வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்பியவர்களை அனாதையாக்கியவர் டிடிவி தினகரன், முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் பதிலடி. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் நேற்று முன்தினம் தஞ்சாவூரில் செய்தியாளர்களை சந்தித்தார்னே சொல்லலாம். அப்போது டிடிவி தினகரன் பேசுகையில், கடந்த ஒரு வாரமாக கரூர் விவகாரத்தில் அரசியல் செய்கிறார்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசும் சீமான் கூட இந்த விவகாரத்தை நிதானமாக கையாளுகிறார். ஆனால் பதவி வெறியில் எடப்பாடி பழனிசாமி வழக்கம் போல பேசுகிறார். ஆளுங்கட்சி தான் காரணம் என்று சாடுவதெல்லாம் மோசம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்து பேசினார்னே சொல்லலாம். தொடர்ந்து பேசும்போது ராமசாமியோ குப்புசாமியோ எடப்பாடியை தவிர யார் வந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தனது ஆதரவு உண்டு என்றும், பொதுச் செயலாளர் பதவிக்காக அடிப்படை சட்டத்தையே மாற்றியவர் பழனிசாமி என்றும் டிடிவி தினகரன் கருத்து தெரிவித்துள்ளார்னே சொல்லலாம். இதற்கு பதிலடி தரும் வகையில் தன்னை நம்பி வந்த தொண்டர்களை அரசியல் அனாதையாக்கி திமுகவிற்கு வழியனுப்பி வைத்தவர் டிடிவி தினகரன் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார்னே சொல்லலாம். அப்படி ஆர்பி உதயகுமார் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், எப்போது ஒருவர் திமுகவையும் ஸ்டாலினையும் பாராட்டி புகழ்ந்து பேசுகிறாரோ அப்போதே அவர் அதிமுக பற்றி பேச தகுதியை இழந்து விடுகிறார்கள் என்று குறிப்பிட்டார். திமுக உண்மை முகத்தை, குடும்ப வாரிசை, மன்னராட்சியை அழித்து மீண்டும் ஜனநாயகத்தை மலர செய்யும் வகையில் மக்களாட்சி மலர வேண்டும் என்ற லட்சியத்தின் காரணமாக எடப்பாடியார் இயக்கத்தை மீட்டு தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பு அரணாக திகழ்வதாக பேசினார். அந்த லட்சியத்தை விலக்கி பொது நலன், மக்கள் நலன், தொண்டர் நலன் மறந்து சுயநலத்தின் மொத்த உருவமாக தஞ்சையில் கருத்து கந்தசாமியாக கருத்து சொல்லி இருக்கிறார் என்று விமர்சித்தார். தொடர்ந்து அதிமுகவை சேர்ந்த அனைவரும் தினகரனின் உண்மை முகத்தை புரிந்து கொண்டார்கள். தங்களின் எதிர்கால அரசியல் பாதையை தினகரன் தீர்மானிக்க தேவையில்லை என்று சாடினார். தினகரனை புரிந்து கொண்டவர்கள் விலகிச் சென்றார்கள். தற்போது விலகிச் சென்று கொண்டிருக்கிறார்கள். புரியாதவர்கள் புரிந்து கொண்டு இனிமேல் காலம் தாழ்த்தாமல் அவரை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என ஆர்பி உதயகுமார் அறிவுரை வழங்கினார்னே சொல்லலாம். மேலும் பொதுநலன் மறந்து சுயநலத்தோடு செல்பவர்கள் அரசியல் பாதையை வகுக்க முடியாது. தினகரனை நம்பியவர்களெல்லாம் திமுகவிற்கு வழி அனுப்பி வைத்தார். முன்னாள் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, பழனியப்பன், தங்கத்தமிழ் செல்வன் என்று பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. மேலும் தினகரனின் உண்மை முகத்தை தெரிந்து கொண்ட உமாதேவன், மகேந்திரன் உள்ளிட்ட பல பேர் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்றுள்ளனர்னே சொல்லலாம். தினகரனை நம்பிய தொண்டர்களை நட்டாற்றில் விட்டு சென்றார். அவரை நம்பி 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டார்கள். அவர்களை தினகரன் அரசியல் அனாதையாக்கி விட்டார்னே சொல்லலாம். அவர்கள் எதிர்காலம் என்ன? தனிநபரின் அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்றும் நிலைக்காது. அதற்கு காலம்தான் பதில் சொல்லும் என வீடியோ பதிவில் குறிப்பிட்டு இருந்தார்னே சொல்லலாம். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.